நான் போன வீடியோவில் இந்த ஒரு ஆறு ஏழு வீடியோவில் சொன்னது முருகரை பற்றி, அந்த மயில் இறகை பற்றி தப்புன்னு யார் நினச்சாலும், முஸ்லீம்கள் இல்லை, இந்துக்கள் தப்புன்னு என்ன நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி. முஸ்லீம்களில் மனசு புண்ற புண்படுற மாதிரி இருக்குது, நீ சொல்கிறது சரி கிடையாது அப்படின்னு நீ சொல்ல வந்தீங்கன்னா என் மேலே போய் கேஸ் போடு, டிஃபமேஷன் சூட் ஃபைல் பண்ணு, நான் சந்திக்கிறேன். ஆனால் நீ ஜெயிக்க முடியாது, இப்போ சொல்லிடுறேன். ஒரே வந்து concrete evidence, we are having concrete evidence. பீகாக்கினுடைய இறகுகள் இருக்குல்ல, அது வந்து பதில் சொல்லலாம். It will speak like எந்த High Court or Supreme Court of India. அதனால் நாங்கள் தான் ஜெயிப்போம். என் ஃபோன் நம்பர் தரேன், seven three zero five nine two one two two eight. இதுதான் என் ஃபோன் நம்பர். என் பேர் தான் ஜார்ஜ், sholavaram george. YouTuber தான் பேசுகிறேன். உங்களுக்கு மனசு புண்படுற மாதிரி இருந்தாவோ இல்லை உங்கள் மதத்தை ஏதோ தரக்குறைவாக ஏதாவது சொல்கிற மாதிரி இருந்தால் ஃபீல் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக கேஸ் போடுங்க, தப்பே கிடையாது. பட்டு நான் சொல்கிறத யோசிப்பீங்க.